டாக்டர் முதலில் எப்படி இந்த கிராமத்துக்கு வந்தார், எப்படி இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணார், இதுக்கு பின்னாடி இவர் எப்படி ஊருக்கு போனார், என்ன நடந்தது, இவர் நினைக்கவும் செய்கிறாரு, எல்லா விவரமும் இந்த பொண்ணுக்கு சொல்கிறாரு.
டாக்டர் ஒருவர் படிப்பு முடிந்து ஒரு கிராமத்தில் சேவைக்காக வந்து பணியில் சேருகிறார். அவர் சேர்ந்தவுடன் அந்த கிராம மக்களுக்கு அவரால் முயன்ற எல்லா விதமான ட்ரீட்மெண்ட்டும் ஏழை பாழை என்று பார்க்காமல் எல்லோருக்கும் ஒரே மாதிரியாக பணிவாகவும் மிக சிறப்பாகவும் பணியாற்றி வருகிறார். இதனால் அந்த மக்களுக்கும் இவர் மேலே நல்ல மரியாதை ஏற்படுகிறது. இந்த சூழ்நிலையில் அங்கு ஒரு குடும்பத்தில் ஒரு பொண்ணு இருக்குது. ஏதோ ஒரு சூழ்நிலை இக்கட்டான நிலையில் இவர் அந்த பொண்ணை கட்ட வேண்டியது கட்டாயம் ஏற்படுகிறது. ஆனால் அது நல்ல குடும்பம், நல்ல அழகான பொண்ணு, படிச்சிருக்கு. ஆனால் எதுவும் சொல்ல முடியாத ஒரு இக்கட்டில் இவர் கல்யாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. இவரும் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. கல்யாணம் பண்ணி இவரும் அங்கேயே நல்லா சந்தோஷமாக இருக்கார். ஒரு கொஞ்ச நாள் ஆனதும் இவருக்கு மாறுதல் வருகிறது. அப்போ இவர் சொல்கிறாரு, நான் ஊருக்கு போய் ஜாயின் பண்ணிவிட்டு அம்மா அப்பாட்ட சொல்லி எல்லா விஷயம் சொல்லிவிட்டு நான் அம்மா அப்பா சம்மதத்தோடு இந்த பொண்ணை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிறாரு. அப்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, சரி போயிட்டு வாங்க மாப்பிள்ளைன்னு சொல்கிறாங்க. அப்போ இவர் வந்து அப்பாட்ட சொல்கிறாரு, மெல்ல மெல்ல நிதானமாக சொல்கிறாரு, இது வரைக்கும் நான் என்ன ஆசைப்பட்டேனோ அதை வந்து இல்லைன்னு செஞ்சு கொடுத்தீங்க. ஆனால் நான் வந்து ஒரு உங்களை கேட்காமையே என்னோட இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் என் மேலே எந்த தப்பும் இல்லை, ஆனால் ஒரு இக்கட்டான சூழ்நிலையை ஒரு குடும்பம் பாதிச்சிடக்கூடாதுன்ட்டு நான் ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஒரு பொண்ணு, நல்ல பொண்ணு, நல்ல குடும்பம் நான் கல்யாணம் பண்ணிட்டப்பா, நான் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வரேன்ப்பா அப்படிங்கிறார். அப்பா சொல்கிறாரு, அதனால் தப்பு இல்லைப்பா, உனக்கு கல்யாணம் ஆனது ரொம்ப சந்தோஷம், நீ நல்ல குடும்பத்தினா நல்ல பொண்ணை தான் எடுத்திருப்ப, நீ எந்த ஒரு தப்பும் பண்ணியிருக்க மாட்டேன்னு எங்களுக்கு தெரியும். சரி நீ போய் புது இடத்துல ஜாயின் பண்ணிட்டு வந்துட்டு நீ அந்த பொண்ணை போய் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு அவங்க அப்பா. அப்போ அவங்க அப்பா கேட்குறாரு, நீ போகும்போது அந்த பொண்ணோட அட்ரஸ், அவங்க ஊர் எல்லா விவரமும் தெரிவிச்சுட்டு போப்பான்றாரு. அதே மாதிரி எல்லா விவரமும் இந்த பையன் கொடுத்துட்டு இவன் ஜாயின் பண்ண போயிடறான் இந்த டாக்டர். அப்போ இவங்க அப்பா இந்த பையன் அந்த பக்கம் போனது இவர் கொஞ்சம் ஆளுங்களை கூட்டிகிட்டு போய் கிராமத்தில் சொல்கிறாரு, ஏதோ உங்கள் பொண்ணு மேலே தப்போ இல்லை என் பையன் மேலே தப்போ எனக்கு அதை பற்றியெல்லாம் ஒன்றும் தெரியாது, ஆனால் உங்கள் குடும்பத்தை பற்றி ரொம்ப உயர்வாக சொல்கிறான், ஆனால் பிள்ளைய பார்த்தாலும் நல்ல பிள்ளையா இருக்குது, என்ன இருந்தாலும் நான் வந்து இந்த பொண்ணை கூட்டிகிட்டு போய் என் குடும்பத்தில் வச்சு வைக்க முடியாத சூழ்நிலை.